உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்ய போகுது. அதிலும் முழுமையாக அந்த சூரியன், செவ்வாய், அடுத்து சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் செயல்பட போகுது. உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சலம் அப்படின்றது கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கு. நிறைய வெளிவராத விஷயங்கள் கூட இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மார்ச் மாதத்திற்கு மேல யார்கிட்டயாவது சொல்லி நம்ம அழக்கூடாதா, யாருக்கிட்டையாவது நம்ம ஒரு ஆறுதல் வார்த்தை பெறக்கூடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மனமாகப்பட்டது ஒரு பாசத்திற்காக ஏங்குன ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கும் போது இந்த கும்பராசி என்பர்கள் மிகவும் ஒரு மன வெறுப்போட தான் இந்த வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பீங்க. எப்படியாவது நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயாவது சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும். அதிலும் திருமண வாழ்க்கை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த திருமணம் செஞ்ச திருமணமாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியான ஒரு வாழ்க்கையை கடந்த வருடத்துல கொடுத்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு மேல அங்க உங்களுக்கு ஒரு தோல்வியான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கும். இதற்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் காரணமே கிடையாது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்துல மிகப்பெரிய ஒரு திருமண தோஷங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும். இந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா சில ஏமாற்றங்களும் திவ சில தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் தான் வந்ததே மிச்சமே தவிர பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இல்லை. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த களத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் பதினோராம் இடத்துல வர்றதுனால அந்த இரண்டாவது திருமண முயற்சிகள் இந்த மாதத்துல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் அந்த முதல் திருமணத்துல இருந்தே நீங்க அந்த பாதிப்புல இருந்து வெளியில வந்திருக்க மாட்டீங்க. ஒரு சிறிய வயதாக இருக்கும், ஆனாலும் ஒரு இருபத்தி எட்டு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கே இந்த ஒரு பெரிய பாதிப்புகள் வந்தது அப்படின்னா அவர்களால தாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க. அவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்திலிருந்து இரண்டாவது வாழ்க்கை தொடக்கம் அப்படின்றது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய அளவுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு எந்த ரிலீஜனா இருந்தாலும் ரொம்ப ஆன்மீகத்துல அதிகப்படியான ஒரு நாட்டம் உடையவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அவர்கள் எந்த ரிலீஜியனா இருந்தாலும் அந்த மதத்தை சார்ந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்றவர்கள் ரொம்ப ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த தெய்வத்துக்கிட்ட போய் கதறி அழுவக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அந்த தெய்வம் தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த கும்பராசி என்பர்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு காற்று ராசியை சார்ந்தவர்கள். எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த தியானம், மூச்சு பயிற்சி இந்த மாதிரியான விஷயத்துல அதிகப்படியான ஒரு ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். இவர்களினுடைய மென்டல் ப்ரெஷரை குறைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் இவர்களுக்கு இந்த ஒரு தியானம் மட்டும்தான். தியானம், யோகா பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்டலி டிப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா கோயில்ல போய் உட்காந்துருவாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஆனா கூட அந்த இடத்துல இருந்து வரமாட்டாங்க. அந்த தெய்வத்தை பார்த்துக்கிட்டே தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தா எவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தி வருமோ அந்த அளவுக்கு அந்த தெய்வத்தை பார்த்ததுல இருந்தே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி. என்ன ஒரு மனதுல வேதனை இருந்தாலும் அந்த தெய்வத்தை பார்க்கும்போது இவர்களுக்கு எல்லாமே ஒரு பாரம் எல்லாமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த டிப்ரெஷனான நேரத்துல எல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த மாதிரியான பயிற்சிகள் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் எப்போதுமே ரொம்ப ஒரு சபிஷியண்டான ஒரு லைஃப்ல இருந்த இந்த கும்பராசி என்பர்களே இன்னைக்கு நேரத்திற்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை அடைந்தார்கள் தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய உச்சத்துல இருந்திருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அலுவலகத்தையே ஆளுமை செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டில இருந்த நபர்கள் கூட இன்னைக்கு நேரத்திற்கு ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் அளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புலதான் இந்த கும்பராசி என்பர்கள் இருக்கிறாங்க. மீண்டும் உங்களுடைய பதவியும் ஒரு உயர்வும் மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காற்று ராசியில இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய சில நெருக்கடிகள் தீரக்கூடிய ஒரு நேரம். வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மாற்றம் செய்யுங்க. இதற்காக நீங்க யார்கிட்டையும் ஒரு அட்வைஸை பெற வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா இப்போ வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த வேலை மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு உயர்ந்த பதவி, நல்ல ஒரு அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்ல சில மாற்றங்களையும் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களையும் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். விவாகரத்து வரைக்கும் போன சில உறவுகள்னால மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில இருந்து அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்கள் தேவையில்லாத ஒரு உறவுகள்னால சில பெரிய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அதுல இருந்து எல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா நீங்க இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் சன்னியாசி ரேஞ்சில இருப்பீங்க. இந்த இல்லற வாழ்க்கையெல்லாம் விட்டு ஒரு துறவரம் போ மேற்கொண்டா என்ன, அந்த அளவுக்கு ஒரு சந்நியாசம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்கோத்பவர் வழிபாடு. லிங்கோத்பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை அடிமுடி அறியும்னா அந்த அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கோத்பவர் வழிபாடுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் இருக்கு. இந்த லிங்கோத்பவர் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க திருவண்ணாமலையில போய் தான் வழிபாடு பண்ணணும்னு இல்லை. உங்களுடைய அருகில இருக்கக்கூடிய அந்த சிவன் ஸ்தலத்துல அந்த கருவறையை சுத்தி நான்கு தெய்வங்கள் இருக்கும். ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த லிங்கோத்பவர் இருக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா துர்கை இருக்கும். இந்த அளவுக்கு அந்த நான்கு சுற்றுச்சுவர்கள்ல இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த லிங்கோத்பவர். அந்த லிங்கோத்பவர் பாத்தீங்கன்னா அந்த சிவனினுடைய ஆஹ் மேல் உறுப்பையும், அதாவது மேல இருக்கக்கூடிய ஜடாமுடியையும் காண முடியாது, கீழே இருக்கக்கூடிய அந்த பாதத்தையும் காண முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு உயர்ந்த ஒரு விஸ்வரூபம் தான் அந்த லிங்கோத்பவர் வழிபாடு. அந்த லிங்கோத்பவரை நீங்க வழிபாடு பண்ணும் போது மிக பெரிய அளவுக்கு இந்த மாதம் இந்த கும்பராசி என்பர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இதுல சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு திருவண்ணாமலை சென்று வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடு. அது உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்பட்ட நேரம் இருக்குதோ அந்த நேரத்துல போய் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மாத ஆண்டின் கடைசி மாதமாக வருகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு எந்த பலாபலன்களை கொடுக்கக்கூடியது, எந்த இந்த ஆண்டு கடைசி எத்தகைய ஒரு மனநிலையில கும்பராசிக்காரர்களை வந்து கொண்டு போக போறாங்கிறது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போறோம். எப்படி உங்களுடைய கர்மா வந்து கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக செயல்பட போகிறது அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்த்து எப்படி வந்து வர அடுத்த வரக்கூடிய அந்த முப்பது நாட்கள் வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தை கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத இந்திய வேத ஜோதிட ஒளி தத்துவ பிரகாரம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மா மாதம் ஸ்டார்ட் ஆகும் பொழுதே ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு குரு அதிவகரமாக ஆறாம் இடத்துக்கு வந்து அந்த ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ அந்த பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்குவது மிகவும் நன்று. சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாமே வந்து பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படக்கூடிய அமைப்புகளும் குருவின் பார்வை பெறுகிறார்கள். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு டைம். ஸோ கும்பராசிக்காரர்கள் பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து அதிகமாக ஆறு வருடம், ஆறு மாதமாக, ஒரு வருடமாக கொஞ்சம் முயற்சிகளை போட்டு சில விஷயங்களை பெறுவதற்காக அவங்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவல் கொண்டு போவதற்கு, அவங்களுடைய வேலை விஷயத்தை ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறவங்க, இவ்வளோ ஒரு வருஷமாக அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு இந்த மா இந்த ஆண்டின் கடைசி மாதமாக டிசம்பரில் வந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா பத்தாம் இடம் வலு பெறுகிறது. யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து மொ குறிப்பாக சொல்லணும்னா மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் சில விஷயங்கள் வந்து தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில், அங்கீகாரம் பெறக்கூடிய விஷயத்தில் நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. இதை வந்து நீங்கள் சரியான முறையில் நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் முதல் ரெண்டு வாரம் ராசியை நாதனாகிய சனியை குரு பார்ப்பது மனம் உற்சாகம் பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை நீங்கள் சில மன சோர்வுகளிலும் அந்த ராகு கேது வந்து ராசிக்குள்ளேயே இருந்து நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், குடும்பத்தில், வியாபாரத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்துல, எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு மன நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் சில சங்கடங்கள் போய் கொண்டு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு சில விஷயங்கள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகி எளிதில் நம்ம வந்து அதை தாண்டி அடுத்த கட்ட குரோத்தை நோக்கி வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் கண்டிப்பாக உண்டு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா முதல் ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா அது நல்ல விதத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில தொழில் புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக ஒரு கிளை ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக ஒரு டிவிஷன் ஆரம்பிக்கிறவங்க, அதே சமயத்தில் ஒரு புதிய தொழிலில் இறங்குறவங்க, வேலையில் இருக்கிறவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு வந்து பல மாதமாக ப்ரொமோஷன் ப்ளஸ் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்.
அது மாதிரி பல விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இந்த மாதம் காத்திருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குழந்தை செல்வம், குழந்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, திருமணமாகி மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் ஆகலைங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல அதில் வந்து ஒரு நல்ல சுப விஷயங்கள், சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. ஸோ இது மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக கும்பராசிக்காரருக்கு இந்த ராகு கேது ராசியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் இந்த குருவின் சஞ்சாரம் வந்து ச december மாதம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறனாலையும், பத்தாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் ராஜ கிரகங்களாகிய சூரியன் செவ்வாயெல்லாம் பத்தாம் இடத்துக்கு வருவதனாலையும் நல்ல ஒரு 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 நல்ல சேஞ்ச், நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரருக்கு december ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. இது பொதுவான பலனே தவிர நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, என்ன தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு வச்சு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு தசாபுக்திகளை வைத்து நம்ம இன்னுமே ஆராய்ச்சி பண்ணும் பொழுது என்ன மாதிரி லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு இப்போ என்ன தசை நடந்துட்டு இருக்கு, அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எது மாதிரி விஷயத்தை கொடுக்கும், இப்போ நம்ம பேசின பொது பலனையும் இப்போ நம்ம துல்லியமான உங்களோட தசாபுக்திகள் மூலமாக எடுக்கக்கூடிய பலனையும் ரெண்டையும் ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது எத்தகையமான ஒரு அமைப்பை கொடு கொடுக்கிற போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, வாழ்க்கை எது மாதிரி திசையில திரும்ப போகிறது, எது மாதிரி பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கிடக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி இல்லை, எந்த மாதிரி நேரத்தில் நம்ம வேலையை மாற்றலாம், எந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம உயர்வை பெறலாம், எந்த நேரத்தில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயத்தில் வந்து நாம் வந்து ஒரு இடத்த விட்டு வெளிநாடு போகிறது, எப்போ வந்து வெளிநாடு ட்ரை பண்ணலாம், எப்போ வந்து அரசு உத்தியோகத்துக்கு நம்ம போகிற விஷயங்களை இப்போ அரசு உத்தியோகங்கள் கிடைக்கும், அது மாதிரி பல விஷயங்கள் வாழ்க்கையில் நமக்கு சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சேலஞ்சுக்கும் எது மாதிரி டைம் லைன்ஸ் இருக்குது, நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன, நமக்கு எது வந்து பிராப்தத்தில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து எந்த துறை வந்து நமக்கு வந்து ஃபார்ச்சுனேட்டாக இருக்குது, எந்த துறை வந்து நமக்கு சரி வராது, எந்த நேரத்தில் எது பண்ணலாம், எந்த நேரத்தில் வேகமாக போகலாம், எந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம லெவலில் நம்ம எடுத்து இந்த கோச்சார் அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது தேவையற்ற வீண் சமய விரயங்கள், தேவையற்ற வீண் பொருள் விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி டைம் லைன்ஸ் மூலமாக உங்களுடைய திட்டங்களை தீட்டி அந்த திட்டத்தை கரெக்டான டைமில் கரெக்டான சமயத்தில் செயல்படும் பொழுது நம்மளுடைய மனம் தேவையற்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், தேவையற்ற இரிட்டேஷன், தேவையற்ற பயம், அது மாதிரி விஷயங்களா இல்லாமல் நமக்கு என்ன பிராப்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்கோ, நம்ம எந்த கர்மாவில் பிறந்திருக்கிறோமோ அதுக்கு பிரகாரம் நம்மளுடைய முயற்சிகளை அந்தந்த நேரத்தில் செய்து பொழுது இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறே தெரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை நகர்த்துவேயானால் கட்டாயம் எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.